அத்தியாயம் 82. கையேர் கண் பார்வையற்ற பெண் பாகம் 3. லின்சின் புன்னகையுடன், ஹேய் நண்பர்களே, உங்களைச் சந்தித்ததில் மகிழ்ச்சி. என் பெயர் லின்சின். நான் ஐமே நகரத்திலிருந்து வந்திருக்கேன். நாம 3 பேரும் 5வது படிநிலையில இருக்கோம், அதனால நாம நல்ல நண்பர்களா இருப்போம். எப்படியிருந்தாலும் நம்ம பலத்தை பார்த்தா முதல் 10க்குள்ள வரது யாருக்கும் ஒரு பிரச்சனையா இருக்காது. நான் வெளியில ஒரு மந்திரவாதி மாதிரி தெரிஞ்சாலும் நான் ஒரு ரசவாதியும் கூட. பாருங்க, இதெல்லாம் நான் செஞ்ச மாத்திரைகள் என்றான். அவன் பேசிக்கொண்டே லின்சின் தன் சட்டையிலிருந்து ஒரு படிக பாட்டிலை எடுத்தான். அவனது கூர்மையான கண்கள் அவர்களை உற்று நோக்கின. அவன் மனதுக்குள், பெரிய அண்ணன்கிட்ட மருந்துகள் இருக்கு, உலகத்துல அவருக்கிட்ட யாரும் போட்டி போட முடியாது என்று நினைத்து கொண்டான். பூசாரி கோயில் அரங்கம். பின் சிமாசியான் கையில் இருந்த கனமான மந்திரக்கோல் அவனது எதிராளியை முழுவதுமாக மூழ்கடித்து அவனது புனித சுத்தி நேரடியாக எதிராளியின் தலையில் இறங்கியது. நான் தோற்கிறேன். அவனது எதிராளி ஒரு இளைஞன். அவனது முகம் ஏற்கனவே வெளிறிப் போயிருந்தது. சிமா சியானை அவநம்பிக்கையுடன் பார்த்து, நீங்க உண்மையிலேயே ஒரு பூசாரியா, இல்லை ஒரு போர்வீரரா? நடுவரே, இது அநியாயம் என்றான். பூசாரிகள் ஓய்வெடுக்கும் இடத்திலோ அல்லது அரங்கத்தின் மேடையில் இருந்த பெரியவர்களோ எல்லோருடைய முகங்களும் ஆச்சரியத்தால் நிறைந்திருந்தன. நான் தோற்கலன்னா நான் நசுங்கிச் செத்துடுவேன். புனித சுத்தி சற்று கீழே சென்றது. நான் தோற்கிறேன். சிமா சியான் தன் கையில் இருந்த கோலை எடுத்ததும் தரையில் அடுக்குக்கு அடுக்காக ஒரு மங்கலான வெடிப்பு சத்தம் கேட்டது. நடுவரின் முகம் முழுவதுமாக மாறியது. சிமா சியான் தன் மொட்டை தலையை தடவிக்கொண்டான். இன்னும் ஓய்வெடுக்கும் இடத்திற்கு திரும்பவில்லை. வீரர் கோயில் அரங்கம். சென் சென் வேதனையுடன் நின்று கொண்டிருந்தான். என்ன நடந்தது என்று அவனால் நம்பவே முடியவில்லை. அவனது திறமைகளில் அவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை என்றாலும் முதல் சுற்றிலேயே இப்படி ஒரு மோசமான தோல்வியடைந்த பிறகு அவனால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? மிக முக்கியமாக அவன் ஒரு கேடய வீராங்கனையிடம் தோற்றான். அவன் எதிராளியின் பாதுகாப்பை உடைக்க முடியாமல் அல்லது அவளை தாக்க முடியாமல் தோற்கவில்லை, மாறாக வெறும் 3 நகர்வுகளிலேயே அவன் தோற்கிறேன் என்று ஒப்புக்கொண்டான். சென் சென் எதிர்கொண்ட கேடய வீராங்கனை ஒரு இளம் பெண். சுமார் 1.7 மீட்டர் உயரம், கருப்பு முடி அழகாக குதிரைவால் போல கட்டப்பட்டிருந்தது, உயரமாக மெலிதாக காட்சியளித்தாள். அவளது புருவங்களுக்கு இடையில் இருந்த இடைவெளி அவளை மிகவும் அச்சுறுத்துவதாக காட்டியது. வெளித்தோற்றத்தில் மட்டும் பார்த்தால் இந்த ஒல்லியான பெண் ஒரு போர்வீரர் என்று யார் நினைத்திருப்பார்கள்? ஆனால் அவளுக்கு அருகில் அவளது கேடயம் 1.8 மீட்டர் உயரம், 1.2 மீட்டர் அகலம் கொண்டது. ஒரு பெரிய கோபுர கேடயம் போல தெரிந்தது. அதுதான் அவளது ஒரே ஆயுதம். 250 கிலோவுக்கு குறையாத எடை கொண்ட ஒரு கனமான கேடயம். சற்று முன்பு சென் சென்னை எதிர்கொண்டபோது அவளது கைகள் எளிதாக மேலும் கீழும் அசைந்தன.
வீரர் கோயில் அரங்கத்தின் மேடையில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் கம்பீரமான தோற்றமளித்த ஒரு பெரியவர் முற்றிலும் திகைத்து போய், இந்த பொண்ணு ஒரு கேடய வீராங்கனையா இல்லை பெர்சர்கரா? இல்லை, அவ ஒரு கோடாரி வீராங்கனை மாதிரி இருக்கா. பார்த்தீங்களா, இப்போதான் அவளோட கோபுர கேடயத்தை ஒரு கனமான கோடாரி மாதிரி பயன்படுத்தினா. யார் இப்படி ஒரு விசித்திரமான குழந்தையை வளர்த்தாங்க என்று கேட்டார். முதல் நாள் போட்டி நிறைவு. டீமான் வேட்டை தேர்வின் முதல் நாள் ஆரம்ப போட்டிகள் இரவு வெகு நேரம் வரை நீடித்து முடிந்தது. கடைசியாக முடித்தவர்கள் அதிக மக்கள் தொகை கொண்ட வீரர் கோயில் அல்ல, மாறாக மந்திரவாதி கோயில். முதல் சுற்று போட்டி முடிந்ததும் பெரிய கோயில்களில் இருந்து ஒவ்வொரு நடுவரும் அமர்ந்து தங்கள் அவதானிப்புகளை விவாதித்தனர். மேலும் துல்லியமாகச் சொன்னால், இந்த ஆண்டு மிகவும் விசித்திரமான போட்டியாளர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தனர். இது முதல் நாள் தான், ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் அசாதாரணமானவர்கள். ஆன்மீக கோயில் தரப்பில் அனைவருக்கும் ஆச்சரியமாக, நான்காவது படிநிலை அழைப்பாளி ஒருத்தி தெரியாத ஒரு முறையை பயன்படுத்தி எட்டாவது படிநிலையின் பிரம்மாண்டமான 3 தலை நரக நாயை வரவழைத்து எதிராளியை மயக்கமடையச் செய்ததாக கூறப்படுகிறது. 6 பெரிய கோயில்களின் உயரடுக்கு இளைஞர்களுக்கு தகவலை ஆராயும் மனநிலை இல்லை. மாறாக ஒவ்வொருவரும் தங்கள் இருப்பிடத்திற்குச் சென்று ஓய்வெடுத்தனர். ஆரம்ப போட்டிகள் ஒரு வெளியேற்று போட்டி மட்டுமே. மிக முக்கியமாக, இது ஒரு தொடர்ச்சியான போட்டி. முதல் நாளில் உங்கள் முதல் போட்டி எப்போது முடிந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இரண்டாவது நாளிலும் தொடர்ந்து போட்டியிட வேண்டும். இது போட்டியாளர்களின் சக்தியை மீட்டெடுக்கும் திறனையும் சோதித்தது. லாங் ஹாசனின் பயிற்சி. மங்கலான தங்க நிற காற்று சுற்றி கொண்டிருந்தது. ஆன்மீக அடுப்பின் 3 பால் வெள்ளை நிற கால்களில் இருந்து வெளிப்பட்டு படிப்படியாக மேலும் மேலும் பிரகாசமாக மாறியது. ஒரு சிறிய நூல் போல மங்கலான தங்க நிற உள் ஆன்மீக சக்தி இடைவிடாமல் அவனது எலும்புகளைச் சுற்றி பரவி அவனது உடல் முழுவதும் பரவியது. ஒரு தங்க நிற பளபளப்பு அவனது உடல் முழுவதும் பரவியது போல இருந்தது. லாங்ஹாசன் நேற்று காலை திரும்பியதிலிருந்து ஒரு நாள் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். இந்த பயிற்சி நிலையில் அவன் வானம் மற்றும் பூமியின் சாரம்சத்தை உறிஞ்சி தன் உடலை நிரப்பி உணவுக்கான தேவையை குறைத்து கொண்டான். முந்தைய நாள் மாலையில் அவன் கொஞ்சம் தான் சாப்பிட்டான். இந்த குறுகிய நேரத்தை தவிர காலை முதல் இரவு வரை அவன் எல்லா நேரத்தையும் பயிற்சி செய்வதிலேயே செலவிட்டான். மருந்துகளால் தூண்டப்பட்ட லாங் ஹாசனின் உள் ஆன்மீக சக்தியின் வளர்ச்சி வேகம் முற்றிலும் ஆச்சரியமாக இருந்தது. ஒரே ஒரு நாளுக்கு பிறகு அவனது உள் ஆன்மீக சக்தி குறைந்தது 20 நிலைகள் அதிகரித்திருந்தது. இந்த வேகத்தில் சென்றால் அதிகபட்சம் 10 நாட்களில் அவன் அஞ்சாவது படிநிலையை அடைந்து விடுவான். நிச்சயமாக அஞ்சாவது படிநிலைக்கு சற்று முன் ஒரு தடை தோன்றும், அதை உடைக்க எவ்வளவு காலம் ஆகும் என்று சொல்ல முடியாது. அவனது முதல் பயிற்சி முதல் இந்த நிமிடம் வரை ஒளியின் வழித்தோன்றலின் உடலமைப்பை நம்பி லாங் ஹாசன் ஒரு உண்மையான தடையை சந்தித்ததே இல்லை.
ஹாசென், நாம கிளம்பணும். கதவை தட்டும் சத்தத்துடன் லீ சினின் குரல் வெளியே கேட்டது. தங்க ஒளி மறைந்தது, அவனது மார்பில் இருந்து வந்த வெள்ளை ஒளியும் மறைந்தது. லாங்ஹாசன் தனது பயிற்சி நிலையிலிருந்து விழித்துக் கொண்டான். நான் வரேன். கதவை திறந்த லாங்ஹாசன் மகிழ்ச்சியுடன் சிரித்துக் கொண்டிருந்த லீ சினை பார்த்தான். அக்கா, நீ நேற்று ஜெயிச்சல, இல்லையா? அவளது உற்சாகத்திற்கான காரணத்தை லாங்ஹாசன் உடனடியாக யூகித்தான். லீ சின் தலையை அசைத்தாள். நான் ஜெயிச்சேன், அதுவும் கஷ்டப்படாமலேயே. ஆனா, உன்னைப் போல அவ்வளவு சீக்கிரம் நான் ஜெயிக்கல. லின் ஜியா லுவும் இந்த முதல் சுற்றில் தேர்ச்சி பெற்றாள். பரிதாபம், சென் சி மற்றும் சென் சென். லாங்ஹாசன் அதிர்ச்சியடைந்தான். அண்ணன் சென் மற்றும் இரண்டாவது அண்ணன் சென் ரெண்டு பேருமே தோத்துட்டாங்களா? லீ சின் மெதுவாக பெருமூச்சு விட்டாள். வீரர் கோயிலில் போட்டி நம்மை விட ரொம்ப கடுமையானது. போட்டி போடக்கூடியவங்க கிட்டத்தட்ட எல்லாரும் நான்காம் நிலை சக்தி வாய்ந்தவங்க. அதனால இந்த தடையை உடைக்கிறது சுலபம் இல்ல. வா, நாம சாப்பிட ஏதாவது எடுத்துக்கலாம். இன்னைக்கு நடக்க போற இரண்டாவது சுற்று போட்டியில நாம எல்லாரும் ஒன்னா நல்லா செய்வோம். இதுக்கு பிறகு 30 பேர் மட்டும்தான் இருப்பாங்க. ஒவ்வொரு சுற்றும் போனதை விட ரொம்ப சவாலா இருக்கும். தம்பி, நீ கவனக்குறைவா இருக்க கூடாது. நீ முதல் 10க்குள்ள வரணும். அடுத்த நாள் போட்டி. எளிமையான உணவு உண்ட பிறகு ஏ ஹுவாவுடன் சேர்ந்து 3 பேரும் மீண்டும் கூட்டணி பெரிய அரங்கத்திற்குச் சென்றனர். ஏ ஹுவா லாங் ஹாசனை ஆழமாக பார்த்து ரகசியமாக தலையை அசைத்தார். இந்த பையன் முந்தைய நாள் திரும்பியதிலிருந்து இடைவிடாமல் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். இல்லையெனில் இவ்வளவு கம்பீரமான உயிர் சக்தியை அவனால் வெளியிட முடியாது. இன்று அவனது அதிர்ஷ்டம் முந்தைய நாளைப் போலவே சிறப்பாக இருக்கும் என்று அவர் நம்பினார். அதனால் அவன் சீக்கிரமாகவே சண்டையிடலாம். முதல் நாள் போட்டியை கடந்து வந்த பிறகு போட்டியிடும் வீரர்களின் எண்ணிக்கை மீண்டும் பாதியாக குறைக்கப்பட்டது. மக்களின் எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் சூழ்நிலை தெளிவாக மேலும் பதட்டமாக மாறியது. முந்தைய நாள் போட்டியின் பிறகு போட்டியிடும் இளம் திறமையாளர்கள் இந்த போட்டியின் கொடுமையை பார்த்தனர். எல்லோரும் மற்ற போட்டியாளர்களை தங்களது சாத்தியமான எதிர்கால எதிராளிகளை கவனமாக பார்த்தனர். எல்லாவற்றிற்கும் மேலாக லாட்டரியின் முடிவுகள் என்னவாக இருக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. முந்தைய நாள் லாங் ஹாசன் தான் முதலில் மேடையில் தோன்றினான். இதன் விளைவாக பங்கேற்ற வீரர்கள் அவனிடம் குறிப்பாக எச்சரிக்கையாக இருந்தனர். லாங் ஹாசனும் கவனித்தான். ஆனால் அவன் ஒருவரை மட்டுமே கவனித்தான். ஓய்வறையில் லாங் ஹாசன் இந்த வீரரை கவனித்தான். அவன் சுமார் 20 வயதுடைய ஒரு இளைஞன். அவன் குறைந்தது 1.9 மீட்டர் உயரம், அகலமான தோள்கள் மற்றும் அகலமான முதுகு, மற்றும் ஒரு நீண்ட எஃகு ஊசி போல குத்தி நிற்கும் குறுகிய தங்க நிறமுடி. அவன் அழகான தோற்றமும் மிகவும் ஆண்மையாகவும் இருந்தான். அவனது முகக்கோடுகள் ஒரு ஒளி போல கூர்மையாக இருந்தன. அவன் எந்த கவசமும் அணியவில்லை, மாறாக ஒரு கருப்பு உடையை மட்டுமே அணிந்திருந்தான்.
ஓய்வறைக்குள் நுழைந்து அவன் நேரடியாக முதல் வரிசையின் நடு இருக்கையில் அமர்ந்தான். என்ன ஒரு அமைதியான குணம்! லாங்ஹாசன் ரகசியமாக வியந்தான். இந்த இளைஞன் 20 வயதுடையவன் போல தோன்றினாலும் அவன் ஒரு மலை போல உறுதியானவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தினான். குறிப்பாக அவனது கள்ளமற்ற பார்வை அவனது மனநிலையை மறைத்தது. நேராக அமர்ந்து அவன் ஒரு துளியும் அசையவில்லை. அங்கே முற்றிலும் அசைவற்று நின்றான். ஆசிரியர், அந்த ஆள் யாரு? லாங்ஹாசன் தன் அருகில் இருந்த ஏ ஹுவாவிடம் மெல்லிய குரலில் கேட்டான்.